இருள் சூழ்ந்திருந்த அந்த காட்டில் கந்தையா கையில் வைத்திருந்த விளக்கு ஒன்றுதான் வெளிச்சத்தின் ஆதாரம். மனசில் பயத்தோடு தம்பிங்கள் பெயரைச் சொல்லி கூவிக்கொண்டே நடந்தார். மாடத்தி கொலை செய்யப்பட்ட அதே இடம், அதே ஆலமரத்தடியை அடைந்தார். கையில் இருந்த விளக்கை பிடித்து கொண்டே சுற்றி பார்த்தார். ஆலமர விழுது அவர் தலையில் தட்டியது. கையால் தட்டிவிட்டு விளக்கை திருப்பி பார்த்தபோது அவருக்கு காத்திருந்தது அதிர்ச்சி. அது விழுது இல்லை, கால். 4 கால்கள் சேர்ந்து மரத்தில் தொங்கியது. விளக்கை தூக்கி மேலே பார்த்தார். அவருடைய இதயம் வெடித்தது போல் இருந்தது. தன்னுடைய தம்பிங்கள் சந்தனபாண்டியனும் செல்லப்பாண்டியனும் கழுத்தில் ஆலமர விழுது நெரிக்கப் பிணமாக தொங்கிக் கொண்டிருந்தார்கள். தம்பிங்கள் காலை பிடித்து கதறி அழுதார். அப்போது ஒரு குரல், அண்ணே, இப்படி கதறி அழுகிறாயே, தம்பிங்கள் மேல் அவ்வளோ பாசமா? அப்போ தங்கச்சி தங்கச்சின்னு பாசம் காட்டி என்னை வளர்த்ததெல்லாம் பொய்யா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த குரலில் கோபமும் ஆக்ரோஷமும் கலந்தது. உடனே பயத்தில் வேகமாக அங்கிருந்து தென்மேற்கு திசையில் ஓடினார் கந்தையா. அவர் ஓடிய திசை பன்னம்பாறை மயானக்கரை. அந்த இடத்தில் நன்றாக கண்முழித்து பார்த்தார். அவருக்கு முன்னே ஒரு காலடி தெரிந்தது. அது யாருடைய பாதம் என்று தலை நிமிர்ந்து பார்த்தார். அவர் ஈரக்குலையே நடுங்கியது. 400 வருடங்களுக்கு முன்னே பன்னம்பாறை கிராமத்தில் வாழ்ந்த முருகேச பாண்டியன் முத்து பேச்சியம்மாள் தம்பதிக்கு 7 ஆண் குழந்தைகள் பிறந்தனர். ஆனால் தங்களுக்கு ஒரு பெண் குழந்தை வேண்டும் என்று அவர்களின் குலதெய்வமான சுடலை மாடனை வேண்டின பிறகு பிறந்த பெண்தான் மாடத்தி. மாடனின் அருளால் பிறந்ததால் மாடத்தி என்று பெயர் வைத்தார்கள். மாடத்தியின் 10 வயதில் தன்னுடைய தாய் தந்தையர் இருவரும் மாண்டு போகிறார்கள். பெற்றோர் இல்லாத குறையே தெரியாதபடி 7 அண்ணன்மார்களும் அண்ணிமார்களும் மாடத்தியை செல்லமாக வளர்த்து வந்தார்கள். குடும்பத்துக்கு குலவிளக்கான மாடத்தியின் மனம் நோகும்படியாக எந்த ஒரு வார்த்தையையும் பேசினது இல்லை. 7 பேர்களில் மூத்தவர்தான் இந்த கந்தையா பாண்டியன். மற்ற சகோதரர்களும் அந்த ஊரில் நாட்டாமை செய்து வந்தார்கள். சமீப காலமாகவே பன்னம்பாறை கிராமத்துக்கும் பூச்சிக்காடு கிராமத்துக்கும் நிலத்தகராறு மோதல் இருந்தது. அது போக போக பெரிதாகியது. இந்த நேரத்தில் வந்த நிலத்தகராறில் கந்தையா பாண்டியன் தன்னுடைய கிராமமான பன்னம்பாறையை சேர்ந்தவருக்கு சாதகமாக தீர்ப்பு சொன்னதால் சலசலப்பு ஏற்பட்டது. பன்னம்பாறையில் கந்தையா பாண்டியன் இருப்பது போலவே பூச்சிக்காடு கிராமத்தில் செல்வாக்குடன் இருப்பவர்தான் அருணாச்சலம். இவர் கந்தையா பாண்டியனின் உறவு முறைதான். ஆனால் ரொம்ப வருடமாக 2 குடும்பத்துக்கும் ஆகாது. இவங்க குடும்ப பிரச்சனை ஊர் பிரச்சனையாகவும் இருந்தது.
இந்த நேரத்தில் அருணாச்சலத்தின் மகன் நாச்சியப்பன் மாடத்தி மேல் ஆசைப்பட்டான். பையனின் ஆசையை நிறைவேற்றவும் ஊர் பிரச்சனையை சரி பண்ணவும் கௌரவம் பார்க்காமல் மாடத்தி பருவம் அடைந்ததும் அருணாச்சலம் தனது மகனுக்கு பெண் கேட்டு குடும்பத்துடன் கந்தையா பாண்டியன் வீட்டுக்கு தாம்பூலத் தட்டோடு வந்தார். அவரை நல்ல முறையில் வரவேற்ற கந்தையா பாண்டியனும் சகோதரர்களும், தங்கச்சிக்கு இன்னும் ஒரு வருஷம் முடிச்சுதான் கல்யாணம் பண்ணணும் என்று ஜோசியர் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவரை மரியாதையோடு அனுப்பி வைத்தார். அவரை தட்டி கழித்ததற்கு காரணம் நாச்சியப்பனின் தவறான பழக்க வழக்கமும் தான். அவனுக்கு தன்னுடைய தங்கச்சியை கொடுக்க சகோதரர்களுக்கு விருப்பமில்லை. இருந்தாலும் அவனின் பழக்க வழக்கத்தில் ஏதேனும் மாறுதல் இருந்தால் ஒரு வருடத்துக்கு அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டிருந்தார். இதற்கிடையில சில பேர் அருணாச்சலத்துக்கிடம், மாமா, நீங்க ஏன் கந்தையா வீட்டுக்கு பெண் கேட்டு போனீங்க? அவனுங்க நம்ம ஊரை ரொம்ப கேவலமா பேசுறானுங்க. புத்தி கெட்டவன் தான் பூச்சிக்காட்டுக்கு பெண் கொடுப்பான்னு சொல்றானுங்க அப்படின்னு சொல்ல அருணாச்சலம் கந்தையா பாண்டியன் குடும்பத்தின் மேல் பகை கொண்டார். நாச்சியப்பன் விடாப்படியாக இருந்ததால் மாடத்தியை கடத்தி கொண்டு வந்து கல்யாணம் பண்ண திட்டம் போட்டார்கள். இந்த விஷயத்தை தெரிந்து கொண்ட கந்தையா மாடத்தியை அவசர அவசரமாக ஒட்டன்புதூர்குளம் கிராமத்தை சேர்ந்த செல்லப்பாண்டிக்கு கல்யாணம் பண்ணி வைத்தார். இதனால் பூச்சி காட்டாருக்கு பன்னம்பாறை கந்தையா பாண்டியன் குடும்பத்தின் மேல் பகை ரொம்ப அதிகமானது. அருணாச்சலத்தின் மகன் நாச்சியப்பன் ஒரு சபதம் போட்டான். எனக்கு கிடைக்காதவளை யாருக்கும் கிடைக்க விட மாட்டேன். ஒன்று அவள் கழுத்தில தாலி கட்டுவேன், இல்லனா அவள் கழுத்தை சீவுவேன் அப்படின்னு சொன்னான். ஒட்டன்புதூர்குளம் கிராமத்தில் மாடத்தியும் செல்லப்பாண்டியும் நல்ல அன்போடும் பண்போடும் இல்லறம் நடத்தி சுடலை முத்தனும் இசக்கியும் ஆண் பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள். சிறிது காலம் போக இலங்கை போய் வாணிபம் செய்து பொருளிட்ட எண்ணினார் செல்லப்பாண்டி. மாடத்தியும் மனமில்லாமல் கணவனின் எண்ணத்துக்கு குறுக்கே நிற்கக்கூடாது என்று வழி அனுப்பி வைத்தாள். செல்லப்பாண்டி இலங்கைக்கு போன அப்புறம் மாமியாருடன் ஒத்துப்போகாததால் பிறந்த வீட்டுக்கு பிள்ளைகளுடன் வந்தாள் மாடத்தி. அவளையும் அவளின் குழந்தைகளையும் அண்ணன்மார்களும் அண்ணிமார்களும் அன்புடன் அரவணைத்தனர். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் மாசி மாதம் திருவிழா நடந்து கொண்டிருந்தது. தன்னுடைய பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு அண்ணிமார்கள் துணையோடு மாடத்தி திருவிழாவுக்கு போனாள். மகன் சுடலைமுத்து ராட்டினத்தில் ஏறணும்னு அடம்பிடிக்க மகனையும் மகளையும் ராட்டினத்தில் ஏற்றிவிட்டாள். அந்த திருவிழா கூட்டத்தில் நாச்சியப்பனும் அவன் கூடச் சேர்ந்த சிலரும் இருந்தனர். ராட்டினம் நின்றதும் மகளை தூக்கப் போன மாடத்தி பக்கத்தில் இருந்த ஒருத்தரிடம், அண்ணா, என் குழந்தைய கொஞ்சம் தூக்கி கொடுங்களேன் அப்படின்னு சொல்ல அவரும் தூக்கி கொடுத்தார். இதெல்லாம் தூரத்தில் நாச்சியப்பனும் அவன் கூட சேர்ந்த சிலரும் பார்த்தனர். திருவிழா முடிந்து அண்ணிங்களுடன் வீட்டுக்கு போனாள் மாடத்தி.
ஒரு வாரம் கழித்து சாத்தான்குளத்தில் ஒரு பஞ்சாயத்தை முடித்துவிட்டு அண்ணன் தம்பிங்கள் 7 பேரும் கோபத்துடன் வீட்டுக்கு வந்தார்கள். அந்த பஞ்சாயத்து பெரிய அடிதடியில் முடிந்தது. சின்னவன் சந்தன பாண்டியன் சொன்னான், அண்ணா, இந்த பிரச்சனைக்கு காரணமானவர்களை வெட்டி வீழ்த்துவோம் என்றான். சரி, யார் அருவா வீசுறது? ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தை பார்த்து கொண்டனர். சரி, நானே வெட்டுறேன் என்று கந்தையா பாண்டியன் சொன்னார். மறுநாள் காலையில தங்கச்சி மாடத்தியை கூப்பிட்டு, அம்மா, நாளைக்கு காலையில கல்லாட்டங்குடி காட்டுல சுள்ளிகளை சேகரிச்சு வைம்மா அப்படின்னு சொல்லி தூங்க போனார்கள். அண்ணனுங்களுடைய பேச்சை ஒருபோதும் தட்டாத மாடத்தி அடுத்த நாள் காலையில சுள்ளி பொறுக்க கூட எடுத்துவிட்டு வீட்டிலிருந்து புறப்பட்ட போது மகன் சுடலை தடுத்தான். ஆத்தா, நானும் உங்கூட வாரேன் என்றான். வேண்டாம் ஐயா, ஆத்தா முள்ளுக்காட்டுக்கு போறேன், நீ வீட்டில் உட்காந்து விளையாடிட்டே இருயா என்று ஆறுதல் கூறினாள். வீட்டின் தலைநடை அவள் தலையை தட்டியது. அப்போது மூத்த அண்ணி குறுக்கிட்டு, மாடத்தி இருந்து போம்மா என்றாள். இரண்டாவது அண்ணி, இந்தாம்மா தண்ணி குடிச்சிட்டு போ என்று நீர் நிரம்பிய செம்பை கொடுத்தாள். மாடத்தியும் சிறிது குடித்துவிட்டு புறப்பட்டாள். தெருவில் எருமை மாடு கத்தியபடியே எதிரே வந்தது. தெருமுனையில் நாய்கள் ஊளையிட்டன. கருப்பு பூனை மாடத்தியை கடந்து சென்றது. எதையும் பொருட்படுத்தாமல் அண்ணன்மார்கள் மீது கொண்ட பாசத்தின் காரணமாக நடையை வேகப்படுத்தினாள். மெதுவாக காட்டுக்குள் நடக்க ஆரம்பித்தாள். அவளுக்கு தெரியாமல் அவளை யாரோ பின்தொடர்ந்து கண்காணிக்கிறார்கள். அவள் கல்லாட்டங்குடி காட்டினை நெருங்கினாள். அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக தோட்டத்து பக்கம் இருந்த சுள்ளிகளை பொறுக்க ஆரம்பித்தாள். அண்ணனுங்க யாரு? யாரையும் காணோம் என்று தனக்குள் நினைத்தாள். அங்கிருந்த ஆலமரக் கிளையில் யாரோ மறைந்திருக்கிறார்கள். அதை அவள் கவனிக்கவில்லை. மாடத்தி குனிந்து ஆலமரத்துக்கு கீழே சுள்ளி பொறுக்கிக் கொண்டிருந்தாள். திடீரென்று மரக்கிளையிலிருந்து ஒருத்தன் கீழே குதித்து வீச்சருவாளால் அவள் கழுத்தை வெட்ட மாடத்தியின் தலை தனியாக போய் விழுந்தது. அப்படி வெட்டியது அவளை பாசமாக வளர்த்த அவளின் மூத்த அண்ணன் கந்தையா பாண்டியன். கந்தையா பாண்டியன் சகோதரர்கள் பன்னம்பாறைக்கு சாதகமா தீர்ப்பு சொன்னதால ஆத்திரப்பட்ட நாச்சியப்பன்னும் அவன் கூட சேர்ந்த அந்த ஊர்க்காரங்க எல்லோரும் கந்தையாவை பார்த்து, ஊருக்கெல்லாம் நியாயம் சொல்லும் உன் குடும்ப கௌரவம் சந்தி சிரிக்கிறது, அதை உன்னுடன் பிறந்தவள் குழி தோண்டி புதைத்து விட்டாள் அப்படின்னு சொல்ல, ஏலே என்னலே என்ன சொல்றீங்க என்று கோபத்துடன் எழுந்தார்கள். ஆமால, உன் தங்கச்சி மாடத்தி மாசி திருவிழாவில் எவனோ ஒருத்தன் கூட ஜோடி போட்டு ராட்டினம் ஆடினாளே, அவளுக்கு என்ன தீர்ப்பு சொல்ல போற அப்படின்னு சொல்லி நாக்கூசும் அளவுக்கு பேச, உடனே பன்னம்பாறையைச் சேர்ந்தவங்க அந்த இடத்திலிருந்து கடும் கோபத்துடன் கிளம்பினார்கள். கந்தையா பாண்டியனும் அவரது தம்பிகளும் வீட்டுக்கு வந்தவுடனே தீவிரமாக ஆலோசித்தார்கள்.
தாய் தாயின்னு பாசமா வளர்த்த தங்கச்சி இப்படி 4 பேர் முன்னாடி சபையில கேவலப்படுத்தி விட்டாளே அப்படின்னு சொன்னான் சந்தன பாண்டியன். நம்ம கௌரவத்தை காப்பாத்தணும்னா அவள் சாகிறது தான் ஒரே தீர்வு என்று முடிவு பண்ணினார்கள். சந்தன பாண்டியன் தங்கையிடம், தாய், காலையிலேயே சுள்ளிகளை வெட்ட போகணும், ஓலை பெட்டியை எடுத்துட்டு கல்லாட்டங்குடி தோட்டக்காட்டுக்கு விரைவாக வந்து சேரு அப்படின்னு சொல்லிட்டு போனான். 7 பேரும் கல்லாட்டங்குடி ஆலமரத்துக் கிளையில் உட்கார்ந்து கொண்டார்கள். குலசாமியை வேண்டிக் கொண்டார்கள். ஐயா, நம்ம குடும்ப கௌரவத்துக்கு பங்கத்தை ஏற்படுத்தி விட்டாள், அதனால்தான் இந்த முடிவை எடுத்திருக்கோம், எங்களை மன்னித்திரு அப்பனே என்று வேண்டிக் கொண்டார்கள். தங்கச்சி வந்து விறகு எடுக்க வேண்டும் என்பதற்காக மரத்துக்கு கீழே காய்ந்த சுள்ளிகளை கொஞ்சம் வெட்டி போட்டிருந்தார்கள். கல்லாட்டங்குடி ஆலமரத்தடி வந்து சேர்ந்த மாடத்தி அவள் குனிந்து 2 சுள்ளிகள் எடுக்கும் பொழுது மரக்கிளையிலிருந்து கீழே குதித்த கந்தையா பாண்டியன் வீச்சருவாளால் தனது தங்கையின் கழுத்தில் வெட்ட மாடத்தியின் தலை தனியே போய் விழுந்தது. கோபத்துடன் அவள் திருவிழாவில் ராட்டினமாடியது, குலத்திற்கு களங்கம் சேர்த்தது என்ற குற்றச்சாட்டுகளை வார்த்தைகளாய் கொப்பளித்தான். விழுந்த தலை பேசியது. அண்ணே, எவன் பேச்சையோ கேட்டு என்ன இப்படி பண்ணிட்டியே? என் பிள்ளைகளும் புருஷனும் வந்து கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க? 7 அண்ணன்மார்களில் ஒருத்தனுக்கு கூடவா தங்கச்சிங்கிற இரக்கம் இல்லாம போச்சு? நான் எந்த தப்பும் பண்ணலையே. மூத்தவனே, இனி உன் வம்சத்தில் பிள்ளைகளே பிறக்காது. பிள்ளையற்று கொடி முடிந்து போக. பக்கத்துணையாக இருந்து பார்த்து கொண்டிருந்த அண்ணன்மார்களே, உங்கள் பரம்பரையில் இனி எந்த உயிரும் தங்காது. ஐயா சுடலை மாடசாமி, நீ இருப்பது உண்மையா எனில் இவனுங்களை நீரே கேளும் என்று சபித்தபடி அவள் கண்களை மூட, தனியே கிடந்த அவள் உடல் துடிதுடிக்க, முண்டமாக கிடந்த உடலில் இருந்த கைகள் மண்ணை அள்ளி வீசியபடி அடங்கியது. உடனே சகோதரர்கள் மாடத்தியின் உடலை எரித்தனர். அவளது தலையை மண்ணில் புதைத்துவிட்டு வீட்டுக்குச் சென்றனர். வீட்டில் மாடத்தியின் பிள்ளைகள், மாமா எங்க ஆத்தா, எங்க மாமா என்று கேட்டு அழுதன. ஆத்தா வருவா என்று ஆறுதல் கூறியவாறு மருமகனை தோளில் தூக்கினான் கந்தையா பாண்டியன். அவனை அறியாமல் கண்ணீர் வடிந்தது. அப்பொழுது மருமகள் கூறினாள், ஏன் மாமா கண்ணீர் விடுற? நம்ம சுடலை மாடசாமி இருக்கு, எங்க ஆத்தா சொல்லிக்க சாமி நம்ம கூடவே இருக்காமே என்றதும் இவன் கண்களில் நீர் பெருகியது. அடுத்த நாள் அதிகாலையில் நாய் ஒன்று மாடத்தியின் தலையை கவ்விக்கொண்டு அவர்கள் வீட்டு வாசலில் வந்து போட, அதன் பின்னரே அனைவருக்கும் மாடத்தி இறந்தது தெரிய வந்தது.
நாச்சியப்பனும் அவன் கூட சேர்ந்த அந்த ஊர்க்காரர்களும் இப்படி செய்து விட்டார்கள் என்று அவர்கள் மேல் கோபம் கொண்ட மாதிரி எல்லாரும் முன்னாடியும் அழுது நாடகம் ஆடி நடித்து விட்டனர். அன்றிலிருந்து 16வது நாள் கழித்து அவளுக்கு செய்ய வேண்டிய சடங்கு எல்லாம் ஒன்றுமே தெரியாதது போல செய்துவிட்டு தன் வீட்டு கொல்லைப்புறத்துக்கு பின்னால் தன் தம்பிங்கள் 6 பேரும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கந்தையா சொன்னாரு, மாடத்தியின் தலையை நம்ம புதைத்திருக்க கூடாது, உடலோடு சேர்த்து எரித்திருக்கணும். முத்துப்பாண்டி சொன்னான், இப்ப இதனால ஒன்றும் குடிமுழுகி போகவில்லை, நம்மை கேள்வி கேட்க இந்த ஊர்ல எவன் இருக்கான் அப்படின்னு சொல்ல, இவ்வளவு நேரம் இதெல்லாம் மறைந்திருந்து கேட்ட இருளாயி, அட பாவிங்களா, என்ன காரியம்டா செஞ்சீங்க அப்படின்னு தலையில் அடிச்சிட்டு அழுதாள். இருளாய்க்கும் இப்பதான் மாடத்தியை கொன்றது இவங்க என்ற விஷயம் தெரிந்தது. இப்படி பண்ணி விட்டீர்களேடா, இந்த பாவத்தை எங்கே போய் தொலைக்கப் போகிறீர்கள், நம்ம குலமே நாசமா போகுமே அப்படின்னு கதறி அழுதாள் இருளாய். அப்போ இருளாய் சொன்னாள், மாடத்தி எங்க கூட தான் திருவிழா வந்துட்டு வீட்டுக்கு வந்தான்னு சொல்ல எல்லாரும் கதறி அழுகிறார்கள். ஐயோ, தப்பு பண்ணிட்டோமே என்று. மதனி, நம்ம கௌரவத்தை காப்பாற்ற எங்களுக்கு வேறு வழி தெரியவில்லை. நீங்க ஏன் இவ்வளவு பயப்படுறீங்க? சுத்துபத்து கிராமத்தில் நம்மை கேள்வி கேட்க எவனுக்கு தைரியம் இருக்கு அப்படின்னு அவன் கேட்க, இருளாய் சொன்னாள், தம்பி, உங்களை கேள்வி கேட்க யாரும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அந்த சுடலை மாடன் இருக்கானியா? பல தலைமுறைகளாக பொம்பளை பிள்ளைகளே இல்லாத உங்க குடும்பத்தில் உங்க தங்கச்சி பிறந்ததே அவரோட அருளால தான் என்பதை மறந்து விட்டீர்களா அப்படின்னு இருளாய் கேட்க எல்லாரும் ஒரு நிமிஷம் திடுக்கிட்டார்கள். அந்த நேரத்தில் முத்துப்பாண்டியன் மனைவி வீட்டுக்குள்ளிருந்து வந்து, அக்கா, பிள்ளைகளை பார்த்தீங்களா? வீட்டில் எங்கேயுமே காணோமே அப்படின்னு சொல்ல எல்லாரும் பயத்தில் உறைந்து நின்றார்கள். ஒருவேளை நம்ம பேசினத குழந்தைகள் கேட்டுப்பார்களோ? டேய் முத்து, தம்பிகளை கூட்டிக் கொண்டு வடக்கு போய்ப்பாரு, சந்தானம் நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு கந்தையா பாண்டியன் தென் திசை பக்கம் போனார். திடீரென்று இருளாயி, வேணாங்க, இது மாயாண்டி வேட்டைக்கு போற நேரம், இந்த நேரத்துல காட்டுக்கு போக வேணாம் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் காதில் வாங்காமல் சகோதரர்கள் பிள்ளைகளை தேடி போனார்கள். குழந்தைகளை தேடி தெற்கு பக்கமாக போன கந்தையா பாண்டியனும் முத்து பாண்டியனும் சுற்றி மறுபடியும் கல்லாட்டங்குடி காட்டுக்குள் போகும்போது தூரத்தில் ஒரு சிறுமியின் அழுகை குரல் கேட்டது. அந்த அழுகை வந்த சத்தத்தை நோக்கி போனார்கள். அந்த காட்டுக்குள் சிறுமி இசக்கி தனியாக நின்று அழுது கொண்டிருக்கிறாள். அந்த நேரத்தில் அவளுக்கு பின்னால் ஒரு உருவம் அவள் நோக்கி வருகிறது. இசக்கி மெதுவாக திரும்பி பார்த்தாள். ஆனால் அங்கே யாருமே இல்லை. அவள் பின்னால் திரும்பிவிட்டு முன்னாடி திரும்பும்போது அங்கே ஒரு பெண் நிற்கிறாள். எம்மா குழந்தை, யாரு நீ? ஏன் இந்த காட்டுக்குள்ள இந்த நேரத்தில் தனியாக நின்று அழுது கொண்டிருக்க அப்படின்னு கேட்க இசக்கி அழுது கொண்டே பதில் சொன்னாள்.
நானும் எங்க அண்ணனும் எங்க அம்மாவை தேடி இங்கே வந்தோம். ஆனால் எங்க அம்மா எங்க அண்ணனை மட்டும் கூட்டிக் கொண்டு போய்விட்டார்கள். ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்ல, உன் பேர் என்னம்மா அப்படின்னு அந்த பெண் கேட்டாள். என் பேர் இசக்கி. ஓ, அன்னைக்கு செத்துப்போன மாடத்தியோட மகளா நீ? இல்லை, எங்க அம்மா சாகவில்லை, எங்க அண்ணனை கூட்டிக் கொண்டு இந்த பக்கமாக போனார்கள் அப்படின்னு அந்த திசை பக்கமாக கை காட்ட அங்கே யாருமே இல்லை. சரி, நீ வா, நான் உன்னை உங்க வீட்டில் போய் விடுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் இசக்கியை கூட்டிக் கொண்டு நடந்தாள். உங்க பேர் என்ன? நீங்க ஏன் இங்கே வந்தீங்க அப்படின்னு சிறுமி கேட்க, என்னோட பேரும் இசக்கி தான், எல்லாரும் என்ன மாவிசக்கின்னு கூப்பிடுவாங்க. என் புருஷன் மாயாண்டி வேட்டைக்கு கிளம்பிட்டாரு. அவருக்கு முன்னாடி நான் வந்து உன்ன மாதிரி குழந்தைகள் யாரும் அவருக்கு முன்னே வராமல் பார்த்துப்பேன் அப்படின்னு அந்த பெண்மணி சொன்னாள். அவள் பேசிக் கொண்டிருக்கும் போதே தூரத்தில் கந்தையா பாண்டியனும் முத்து பாண்டியனும் வந்து கொண்டிருந்தார்கள். சிறுமியை பார்த்த அவங்க, இசக்கி, என்ன இங்கே தனியா நிற்கிற? எப்படி இங்கே வந்த? சுடலை எங்கே அப்படின்னு கேட்க சிறுமி திரும்பி பார்த்தாள். பக்கத்தில் இருந்த அந்த பெண்மணி இப்போது இல்லை. உடனே கந்தையா இசக்கியை தூக்கிட்டு, டேய் முத்து, பாப்பாவை கூட்டிக் கொண்டு நான் வீட்டுக்கு போறேன், நீ தம்பிகளை கூட்டிக் கொண்டு பையனை தேடிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பினார். அவர் சொல்லிட்டு திரும்ப அங்கே சுடலை முத்து நின்றான். கந்தையா இரண்டு பேரையும் கூட்டிக் கொண்டு வீட்டுக்கு கிளம்பினார். முத்துப்பாண்டி தன் தம்பிகளை தேடி காட்டுக்குள் போனான். வீட்டுக்கு போன கந்தையாவுக்கு என்ன நடக்கிறது என்று எதுவுமே புரியவில்லை. நடு இரவானது. ஆனால் தம்பிங்கள் இன்னும் வீட்டுக்கு வரவில்லை. சகோதரர்களின் மனைவிமார்கள் எல்லாம் பயத்தில் கந்தையாவிடம் என்ன ஏதுன்னு போய் பாருங்களேன்னு சொல்ல கையில் விளக்கு எடுத்துட்டு கிளம்பினார். இருளாயி எவ்வளவோ தடுத்தும் கேட்கவில்லை. கந்தையா தனியாக காட்டுக்குள் நடந்து கொண்டிருக்கிறார். எப்பவும் திடகாத்திரமாக இருக்கும் அவருடைய இதயம் இப்பொழுது வேகமாக துடிக்க மெதுவாக நடந்தார். கல்லாட்டங்குடி காட்டினை நெருங்கினார். அந்த இரவு நிலவொளியை மேகம் ரொம்ப நேரம் மறைந்திருந்தது. மனசில் பயத்தோடு தம்பிங்கள் பெயரைச் சொல்லி கூவிக்கொண்டே நடந்தார். மாடத்தி கொலை செய்யப்பட்ட அதே இடம், அதே ஆலமரத்தடியை அடைந்தார். ஆலமர விழுது அவர் தலையில் தட்டியது. கையால் தட்டிவிட்டு விளக்கை திருப்பி பார்த்தபோது அவருக்கு காத்திருந்தது அதிர்ச்சி. அது விழுது இல்லை, கால். 4 கால்கள் சேர்ந்து மரத்தில் தொங்கியது. விளக்கை தூக்கி மேலே பார்த்தார். அவருடைய இதயம் வெடித்தது போலிருந்தது. தன்னுடைய தம்பிங்கள் சந்தன பாண்டியனும் செல்லப்பாண்டியனும் கழுத்தில் ஆலமர விழுது நெரிக்க பிணமாக தொங்கிக் கொண்டிருந்தார்கள்.
பயத்திலும் திகிலிலும் மூழ்கியிருந்த கந்தையா பாண்டியன் பயந்து அடிச்சு கால் தெறிக்க ஓடினார். அப்போ ஒரு இடத்தில் கால் தடுக்கி கீழே விழுந்தார். அவர் கீழே விழுந்தபோது அந்த இடத்தில் நன்றாக கண்முழித்து பார்த்தார். அவருக்கு முன்னே ஒரு காலடி தெரிந்தது. அது யாருடைய பாதம் என்று தலை நிமிர்ந்து பார்த்தார். அவர் ஈரக்குலையே நடுங்கியது. நம்பியவருக்கு காவலாகவும் எதிர்ப்பவர்களுக்கு யமனாகவும் அடர்ந்த மீசையும் உருட்டிய விழிகளும் சிவந்த உதடும் ஓங்கிய அருவாளும் கச்சை வரிஞ்சி கட்டி கையிலே தீ பந்தம் வைத்து குலை நடுங்கும் தோற்றத்துடன் நின்றார் சுடலை மாடன். உயர்ந்த உருவமும் கருத்த மேனியும் வேகமான ஓட்டமும் துடியான ஆட்டமும் கந்தையா பாண்டியன் முன்னாடி போட்டு கந்தையா பாண்டியன் தலையை வெட்டி வீசினார். பல காலம் கடந்து மாடத்தியின் வாரிசுகள் மாடத்தியை சாந்தம் அடையச் செய்து அவள் இறந்த இடத்தில் கோயில் எழுப்பி பூஜை செய்து வழிபட்டு வருகின்றனர். இந்த கோயிலில் தீபாவளி அன்று சிலைக்கு எண்ணெய் மற்றும் இளநீரால் அபிஷேகம் செய்து புதிய பட்டு அணிவித்து இனிப்பு காரம் கொண்ட பலகாரங்கள் படையலிட்டு பூஜை செய்கின்றன. திருச்செந்தூரிலிருந்து சாத்தான்குளத்துக்கு போகும் வழியில் இருக்கிறது பன்னம்பாறை. இங்கு தனது சகோதரர்களால் கொலை செய்யப்பட்ட மாடத்தி தெய்வமாக வணங்கப்படுகிறாள். மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக அருள்பாலிக்கும் மாடத்தி அம்மனை வழிபடுவதால் பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து விடுபடுவதாகவும் நம்பப்படுகிறது. மற்றும் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதாகவும் நம்பப்படுகிறது. எல்லாரும் வீடியோ பிடிச்சிருக்கும் என்று நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்க. நம்ம வீடியோ நிறைய பேர் போய் சேர வேண்டும். அதற்காக ஷேர் பண்ணுங்க. நீங்கள் மனசுல நினைக்கிற உங்க கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. சில பேர் நம்ம கேட்கிற தெய்வம் இன்னும் வரலையேன்னு விரக்தியோடு கமெண்ட் பண்றீங்க. கமெண்ட் செக்ஷன்ல நீங்கள் வீடியோ போட சொல்லி கேட்கிற உங்களுடைய குல தெய்வங்கள் மற்றும் உஷ்ட தெய்வங்களை பத்தின வீடியோ வரலாற்றோடு கற்பனை கலந்த சுவாரஸ்யமான கதைகள் மூலம் கண்டிப்பாக நம்ம சேனலில் ஒரு நாள் பதிவேற்றம் செய்யப்படும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இன்னும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்த வீடியோ உங்களுக்கு தவறாமல் வரும். நன்றி.